சிங்கத்தின் நீதி. காடு முழுவதும் அமைதி நிலவிய ஒரு அழகான காலை பொழுது. மெல்லிய காற்று வீச மரங்களின் இலைகள் சலசலத்தன. பறவைகள் தங்கள் இனிமையான குரலில் பாடிக்கொண்டிருந்தன. வானம் விடியலின் பொன்னிற ஒளியால் பிரகாசித்தது. முயல்கள் புற்களுக்கு இடையில் துள்ளி குதித்து விளையாட, அணில்கள் மரக்கிளைகளில் உற்சாகமாக ஓடிப்பிடித்துக் கொண்டிருந்தன. எல்லாம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் அந்த அமைதியை கிழிக்கும் வகையில் ஒரு பெரும் சத்தம் எழுந்தது. சீறுவதும் உருமுவதுமாக அந்த சத்தம் காடெங்கும் எதிரொலித்தது. அது மாங்குசுக்கும் கீரிப்பிள்ளை பாம்புக்கும் இடையேயான கடும் சண்டையின் ஒலி. மற்ற விலங்குகள் அனைத்தும் தாங்கள் செய்து கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு பயத்துடன் அந்த சத்தம் வந்த திசையை நோக்கின. பாம்பு கோபமாக சுழன்றபடி, இவன் என் குகைக்குள் புகுந்து என் முட்டைகளை சாப்பிட்டான். என் சந்ததியை இல்லாமல் செய்ய பார்க்கிறான். நான் இதை ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று பெரும் குரலில் கத்தியது. அதன் குரலில் இருந்த கோபத்தைக் கண்டு சுற்றியிருந்த சிறிய உயிரினங்கள் நடுங்கின. உடனே மாங்குஸ் பதிலளித்தது, அது அப்பட்டமான பொய். நான் எப்போதும் என் குடும்பத்தை காப்பாற்றுபவன். நீயே என் வலைக்குள் நுழைந்து என் பச்சிளம் குட்டிகளை தாக்க முயன்றாய். நான் உன்னை துரத்திவிட்டேன். உன் குற்றத்தை என் மீது சுமத்தாதே. அதன் குரலில் ஒரு தந்தையின் பாதுகாப்பு உணர்ச்சி தெரிந்தது. இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதை அருகிலிருந்த பறவைகள், முயல்கள், அணில்கள் எல்லோரும் ஒரு பாதுகாப்பான தூரத்திலிருந்து பார்த்தனர். அவர்கள் பயந்து போயிருந்தனர். யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது பொய் என்று யாருக்கும் புரியவில்லை. அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு வயதான முயல், நாம் ஏன் சிங்க நீதிபதியிடம் செல்லக்கூடாது? அவர் தீர்ப்பே இறுதியானது என்றது. எல்லோரும் அதை ஆமோதித்தனர். அந்த செய்தி ஒரு கிளியின் மூலம் விரைவாக காட்டு அரண்மனையிலிருந்த சிங்கத்திடம் கொண்டு செல்லப்பட்டது. சிங்கம் தன் குகையிலிருந்து கம்பீரமாக வெளிப்பட்டது. அதன் நடையில் ஒரு ராஜசம் தெரிந்தது. அதை கண்ட விலங்குகள் எல்லோரும் அமைதியாகி அதற்கு வழிவிட்டனர். சிங்கம் ஒரு உயர்ந்த பாறையின் மீது அமர்ந்து அனைவரையும் அமைதியாக பார்த்தது. சிங்கம் மெதுவாக ஆனால் உறுதியான குரலில், இருவரும் அமைதியாக இருங்கள். முதலில் பாம்பு, உன் பக்கம் என்ன நடந்தது என்று முழுமையாகச் சொல்லு என்றது. பாம்பு தன் கதையை சோகமும் கோபமும் கலந்து தன்னை ஒரு பாதிக்கப்பட்ட ஜீவியாகக் காட்டி விரிவாகச் சொன்னது. பாம்பு பேசி முடித்ததும் சிங்கம், இப்போது மாங்குஸ் உன் பக்கம் உள்ளதைச் சொல் என்றது. மாங்குஸ் தனது காரணங்களை தெளிவாகவும் உண்மையாகவும் சொன்னது. தன் குட்டிகளை காப்பாற்றவேதான் போராடியதாக அது விளக்கியது. அதன் குரலில் இருந்த நேர்மை அனைவரையும் கவர்ந்தது. இருவர் சொல்வதையும் கேட்ட சிங்கம் ஒரு கணம் கண்களை மூடி யோசித்தது. காடே நிசப்தமாக இருந்தது. பின்னர் சிங்கம் கண்களை திறந்து, இந்த நிகழ்வுக்கு சாட்சிகள் யாராவது இருக்கிறார்களா என்று தன் கம்பீரமான குரலில் கேட்டது.
அப்போது மரக்கிளையில் அமர்ந்திருந்த சில பறவைகள் படபடவென இறங்கி முன்னே வந்தன. வாடிலோ ஒகட்டி, நீதிபதி அவர்களே, நாங்கள் பார்த்தோம். உண்மையில் பாம்புதான் மாங்குசின் வலைக்குள் நுழைய முயன்றது. மாங்குஸ் தனது குட்டிகளை பாதுகாக்கவே பாம்பை எதிர்த்தது. முட்டைகளை சாப்பிட்டது என்ற குற்றம் பொய் என்றது. இதை கேட்டவுடன் எல்லோருக்கும் உண்மை புரிந்தது. சிங்கம் பாம்பை நோக்கி, நீதான் தவறிழைத்தாய். மற்றவரின் வீட்டுக்குள் அத்துமீறக் கூடாது. ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கை தங்கள் இடம் உள்ளது. அந்த எல்லையை மதிக்காமல் நடந்தால் அது அநியாயம் என்று கண்டிப்புடன் சொன்னது. பின் மாங்குசை நோக்கி, நீ உன் குடும்பத்தை காத்தது சரி. ஆனால் வன்முறையை விட அமைதியான வழி இருக்கிறதா என்று என்றும் சிந்தி. உயிர் காப்பது முக்கியம், ஆனால் நீதியோடு நடப்பது அதைவிட முக்கியம் என்று அறிவுரை வழங்கியது. சிங்கத்தின் தீர்ப்பை கேட்ட பாம்பு தலையை தாழ்த்தி, நான் பேராசையால் தவறு செய்துவிட்டேன். இனிமேல் ஒருபோதும் அத்துமீற மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டது. மாங்குசும் மனம் இளகி, நான் உன்னை மன்னிக்கிறேன். ஆனால் இனி என் குடும்பத்திடமிருந்து விலகியே இரு என்றது. சிங்கம் புன்னகைத்தது. இதுதான் நீதியின் வழி. தவறு செய்தவர் உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் சமாதானம் உண்டாகும் என்றது. விலங்குகள் எல்லோரும் கைகொட்டி சிங்க நீதிபதி வாழ்க, நீதி வாழ்க என்று குரல் கொடுத்தனர். அந்த நாளிலிருந்து காட்டில் மீண்டும் அமைதி திரும்பியது.